திருப்பூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் விற்பனைக்குள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டியை இலவசமாக நமது சேனல் மூலம் விளம்பரம் செய்து கமிஷன் மூலம் உடனே விற்று தருகிறோம்.
உங்கள் சொத்தின் முழு விவரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
மற்றும் திருப்பூர் பகுதியில் இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு கணபதிபாளையம், அந்த கணபதிபாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்து ஆலமரம் ஸ்டாப்புன்னு ஒரு ஸ்டாப்புங்க. அதுலேருந்து 1 கிலோமீட்டர் அல்லாளபுரம் போக வழியில் வந்து கட்டி ஒரு 3 மாதமான புது அப்பார்ட்மெண்ட்டு, 7 போர்ஷன் கொண்ட புது அப்பார்ட்மெண்ட்டு, கார் பார்க்கிங் உண்டு. கீழே 3 போர்ஷன், மேலே 4 போர்ஷனுங்க. கீழே 8500 ரூவா ஒரு வீட்டுக்கு வருது, மேலே 6500 ரூவா ஒரு வீட்டுக்கும் வருதுங்க. மொத்தம் வந்து 52,000 வாடகை வருது. 1.5 கோடி சொல்கிறாங்க, பேசிக்கலாம். புது வீடு, புது அப்பார்ட்மெண்ட்டு, 4 வாட்டர், நல்ல தண்ணி வாட்டர் இருக்குதுங்க லைனு. அதே போல் 8 EB line இருக்குது. நல்ல அருமையான பகுதி. இது போன்ற புதிய அப்பார்ட்மெண்ட் அல்லது தனி வீடு தேவைப்படுவோர் அணுகலாம். சைட்டுகளும் வீடு கட்டுவது போல் இருக்குதுங்க. டிடிசிபி சைட்டு அனைத்து பகுதிகளும் திருப்பூர் பகுதியில் இருக்கிறது. உங்களுக்கு எது வேண்டுமானாலும் கால் பண்ணுங்கள். இந்த அப்பார்ட்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்து பார்க்கணும்னா கால் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.